வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு ரெண்டு வித்தியாசமான விசிறி வலை பற்றி பார்க்க வந்திருக்கிறோம். நான் வந்து விசிறி வலை பற்றி வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்குறேன், ஏன் நீங்கள் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு. எங்கள் வீட்டில் வந்து ஆட்டு கிடா ஒன்று இருந்துச்சு. நல்லா பெரிய கிடா, வாட்ட சாட்டமாக இருக்கும், இவ்வளோ உயரம் இருக்கும் கிடா. அது என்னாச்சு, ஸ்கூல் பஸ்ஸுக்காரன் வந்து அடிச்சிட்டான். அது இப்போ மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து, இது கிராமம் தான், சிட்டியெல்லாம் இல்லை. மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும்போது ஸ்கூல் பஸ்ஸுக்காரன் அடிச்சிட்டா முன்கால் ஒரு குழம்பு, பின்கால் ஒரு குழம்பு காயிண்டு வந்துச்சு. நான் இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். அது என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து இறந்துருச்சு. ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. அது வந்து இன்னும் அதாவது 3 காலில் மொத்தம் அடிபட்டு இருந்துச்சு. முன்கால் ஒரு குழம்பு காயில் வந்துச்சு, பின்கால் ஒரு குழம்பு காயில் வந்துச்சு. பின்காலில் இன்னொரு காலில் வந்து மடக்கிற இடத்துல வந்து ஒரு அரை அடிக்கு தோலே இல்லை, அது பிஞ்சு வந்துச்சு வெளியே. ஃபஸ்ட்டு டயர் ஏரியா. அது அங்கே வந்து ஆடு மாடு வளர்த்தவங்க தெரியும், அங்கே வந்து வெறும் எலும்பு தான் இருக்கும். அந்த சதை எதுவுமே இருக்குது, எலும்பு தோல் மட்டும் தான் இருக்கும். அது பிஞ்சு வந்துட்டதால அது என்ன ஆச்சு, காயம் ஆறுறது அது வந்து ஆறு ஆறு கால் வந்து மடக்கின மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து சரியாக நீட்ட முடியல. ஆடு வந்து படுத்த படுக்கையாக தான் இருக்கும். அது என்ன, அது வந்து பாத்ரூம் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து துடைக்கணும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு முடியும் ஆட்டை வந்து தூக்கி நிறுத்தணும். நிறுத்தி இது இருக்கும். அது வந்து தழை வருஷம் போடணும், வேறு ஏதாவது தீவனம் பார்க்கணும். தினமும் வந்து கட்டு கட்டி கட்டு பிரித்து கட்டு கட்டணும். இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கிறதால நான் வந்து மீன் பிடிக்க போகிறதில்ல. இப்போ ஏன் அது அந்த ஆடு வந்து இறந்துருச்சு அப்படின்னா, ஒரு இங்கே அதாவது அடிப்பட்ட பக்கம் ஆடு வந்து திரும்பி படுத்துருச்சு. ஒரு நைட்டு அது மாதிரி திரும்பி படுக்காது, எப்பவும் படுக்க, ஏன்னா அது வந்து அதால் திரும்பி வந்து எல்லாம் படுக்க முடியாது. அது என்ன, அப்படி திரும்பி அடிப்பட்ட பக்கம் படுக்கணும்னா என் மடி மேலே தான் படுக்க வச்சுப்பேன். அது குட்டியிலேருந்தே என் மடி மேலே போய் படுத்து தான் அது வளர்ந்துச்சு. பெருசாக ஆனதுக்கப்புறம் நம்மளை வந்து மடி மேலே தூக்கி வச்சுப்பேன். ஏன்னா கடை நல்லா பெருசாக இருக்கும், வாட்ட சாட்டமாக இருக்கும். நடந்து வர நடையே ஒரு கம்பீரமாக இருக்கும் நடைய. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த அது வந்து திரும்பி படுத்ததால் அது வந்து பாத்ரூம் போயிட்டு அதிலே வந்து உரியன கட்டு கட்டி வச்சுருந்தோம். அந்த இது துணியெல்லாம் நனைஞ்சி அப்படியே ஈரமாயிட்டு அது வந்து அந்த இடத்துல லேசாக இன்ஃபெக்ஷன் ஆச்சு. அந்த காயெல்லாம் ஆயிடுச்சு. ஒரு 2 இன்ச்சு மட்டும் இவ்வளோ தான் காயம் ஆறணும். எப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளோ அது இடத்துக்கு இந்த காயெல்லாம் ஆறிட்டு ஏறிட்டு கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னா, அது கொஞ்சம் அப்படியே திரும்பி படுத்ததெல்லாம் கொஞ்சம் செப்டிக் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. செப்டிக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. அந்த லேசாக கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி கொஞ்சம் என்னாச்சு, வீங்கிச்சு, கொஞ்சம் லைட்டாக வீங்க ஆரம்பிச்சு. நாங்கள் வந்து இங்கே பக்கத்தில் மாம்பாக்கம் இருக்குது, கொலை பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே தான் கூட்டிகிட்டு போவோம். இங்கே கூடுவாஞ்சேரி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே கூட்டிகிட்டு போய் பார்த்தேன். அந்த டாக்டர் ஒரு சரியான பைத்தியக்காரன் போல். அவன் என்ன சொல்கிறான், நான் 2 ஆடு கூட்டிகிட்டு போயிருந்தேன். இன்னொரு ஆடுக்கு வந்து உடம்பு சரியில்லை, கழுத்து கொஞ்சம் முறுக்குன மாதிரி நடந்துச்சுருந்துச்சு. நம்ம ஏதாவது சொல்லணும், ஆடுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் காதுலேயே வாங்க மாட்டான். நான் டாக்டரு, எனக்கு தெரியும், என்னை வேலை செய்ய விடுங்க அப்படின்னு. அந்த ஒரு படத்தில் சந்தானத்தை சொல்லுவாங்கள்ல, யாரோ வந்து இவன் மைண்டில் டாக்டர் நம்ப வச்சுக்கிறாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன் போல அவன். அவனா இஷ்டத்துக்கு எதனா ஒன்று யோசிச்சுட்டு நம்மள ஒன்று கேட்குறான்னா கேட்டால் கூட பதில் சொல்லணுன்னா இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, பிரகாஷ் ராஜ் சொல்கிறேன்னு, அதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிற, அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளை பேசவே கூடாத ஒரு பைத்தியக்காரன் டாக்டர் அவன். அதனால் ஹெவி டோஸ் ஊசியை போட்டு ஆடு ஒரு நாள் முன்னாடி இறந்துச்சு. அது நைட்டில் காலையில் ஊசி போட்டு வந்தோம். ஒரு 11 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஊசி போட்டு வந்தோம். நைட்டு கரெக்டாக ஒரு 12:30 மணிலாம் ஆடு இறந்துட்டுருக்குது. நான் ஒரு 1 மணிக்கே போய் பார்த்தேன். கொட்டாயில் போய் பார்த்தா ஆடு வந்து இறந்துருக்கு. பாவம் துடி துடிச்சு, அது கைக்கெல்லாம் உதச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது என்ன பண்ணுறது? சரி, அதனால் வந்து நான் ஃபிஷ்ஷிங் பண்ண அவ்வளோ போகிறதில்ல. ஸோ இனிமேல் தான் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ண போகணும். இப்போ பார்த்தா இன்னொரு ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை. நான் மீன் பிடிக்க போய் போயே வந்து ஆடுங்க நிறைய வந்து இறந்தது வீட்டில். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி ஒன்று, சின்ன குட்டியோட தான், ஒரு 4-5 மாதத்துக்கு குட்டி தான் இருக்கும். அது ஒரு இறந்துருச்சு. வருத்தப்படுறதா அது என்னன்னு தெரில. அது என்ன பண்ணுறது, அது கூட அப்படியே நடந்த ஒரு மாதிரியா நல்லா இருந்த ஆட்டுக்குட்டி தான். அது கொஞ்சம் பேதி ஆகிட்டே இருந்துச்சு. மருந்து ஊற்றிட்டு நான் மீன் பிடிக்க போயிட்டேன். போயிட்டு சாயந்தரம் வந்து பார்த்தா ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறி நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாதிரி கை காலெல்லாம் உதைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் மாதிரி தூக்காம அது என் மடி மேலேயே இறந்துருச்சு. அது ஒரு வருத்தம். கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபா செலவு பண்ணியும் என்னால் அதை காப்பாற்ற முடியல. காசு ஒரு விஷயம் இல்லை, நம்ம செலவு பண்ணலாம், இனிமேல் சம்பாதிச்சோன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு கிடாவை நான் வளர்க்குறதுக்கு வந்து எனக்கு வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லா ஆடுமே நம்ம கூட வந்து அவ்வளோ ஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஏதாவது இப்போது நான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரணும்னு வச்சுக்கேன், என்ன வாங்கினாலும் அது கொஞ்சம் கொடுத்துருவேன். பழங்கள் எல்லா பழமும், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இப்படி எல்லா விதமான பழங்களும் சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்ற எல்லா பழமும் அதுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். ஏன்னா அந்த மாதிரி தான் வளர்த்துருக்கேன் அதை. அப்படியே அப்போது நம்ம கொடுக்கலன்னு வச்சுக்கேன், சும்மா பாக்கெட்டில் நம்ம வச்சுருக்கோன்னா பாக்கெட்டில் வந்து தலை விட்டே பார்க்கும். என்ன வச்சுருக்கிற, மேல் பாக்கெட்டில் வச்சுருக்கேன்னா மேல் பாக்கெட்டில் வந்து விட்டு பார்க்கும். இவ்வளோ உயரம் வரும், கழுத்து நிறுத்தி வச்சுக்க இவ்வளோ உயரம் இருக்கும் எனக்கு. அந்த ஏற்கனவே இந்த வீட்டில் ஃபோட்டோ மட்டும் காமிச்சிருப்பேன். அப்போ ஆடு வந்து ரொம்ப கொஞ்சம் இழைச்சி போச்சு. ஆடு நல்லா வாட்ட சாட்டமாக கம்பீரமாக இருக்கும். எவ்வளோ செலவு பண்ணி என்ன பண்ணுறது, ஒரு உயிர் போயிடுச்சு. எல்லாமே ஒரு உயிர் தான். பஸ்ஸு ஓட்டுறேன், ஸ்கூல் பஸ் ஓட்டுறேன்னு திமிராக ஓட்டுறானே எங்கள் ஊரில். அந்த ஸ்கூலு இப்போ பிரின்ஸிபால் இல்லை, கரஸ்பாண்டன்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடு நான் செத்தா போச்சு உங்களுக்கு, உயிரோடு தானே இருக்குது அப்படின்னு. பெண்கள் இவ்வளோ இறக்கமெல்லாம் பேசுவாங்க. அங்கே இருக்கிற எல்லாமே லேடிஸ் தான். அவங்க பேசினாங்க ஒரு பேச்சு, ஆடை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஆடு மாடெலாம் ரோட்டில் போகக்கூடாது, பஸ்ஸு தான் ரோட்டில் போகணும் அப்படின்றானுங்க. இவ்வளோ திமிரா என்ன சொல்கிறது, ஒரு இவ்வளோ அலட்சியமாக ஆடு மாடுனா பின்ன ஊரில் வந்து ஆளுங்க போய்ட்டு ஒரு குழந்தைய ஓடி வந்துச்சு, ஏற்றி சும்மா இருப்பாங்களா? ஆடாக இருக்கோ நம்ம என்ன ஸ்கூல் பஸ்ஸாக இருக்கோ, நான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக விட்டுட்டேன். வேறு யாரா இருந்தா வச்சுக்க போனேன், எடுத்து தான் அடி தடி தான் அடித்து மண்டைகள்லாம் உடச்சிருப்பேன். சரி என்ன பண்ணுறது, ஸ்கூல் பஸ் ஆச்சே, சரி பாப்போம் என்ன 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 செலவு பண்ணி என்ன பண்ணுறது.
போன ஆடு திரும்ப வராது. பஸ்ஸு ஓட்டுறவங்க கொஞ்சம் நிதானமாக ஓட்டுங்க. ஆடு மாடும் ஒரு உயிர் தான். அதுக்கு மேலே ஏற்றிட்டிங்கன்னா அதுங்க எவ்வளோ வருத்தப்படும். வலியில் அப்படியே அந்த ஆடு 2 நாள் வலி அப்படி கழுத்தெல்லாம் இழுக்கும் ஜிவு ஜிவுன்னு. தொடவை இந்த கழுத்துலேருந்து இது வரைக்கும் அப்படி இழுக்கும் ஜிவு ஜிவுன்னு. அவ்வளோ வலி பாவம் அதுங்க. அவ்வளோ வலி தாங்கிட்டு அது உயிரோடு இருந்துச்சு. ஒரு ஊசியை போட்டு சாவச்சிட்டேன் பைத்தியக்காரன் என்ன ஹெவி டோஸை போட்டு. ஒரு சின்ன 2 இன்ச்சு தாங்க காயம் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஆறிடுச்சு. எல்லாம் 2 கொழும்பு ஆறிடுச்சு, இது ஆறிடுச்சு. 2 இன்ச்சு இத்தினூண்டு தான் இருந்தது காயம். ஒரு 4 நாள் காயமாக ஆறிட்டுருக்கோம். நாங்கள் பண்ண தப்பா அவன் பண்ண தப்பா யார் மேலே குறை சொல்லி என்ன ஆகிறது? ஆயிரும். சரி விடுங்க, அதை பேசுவோம். வலையை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த வலையை பற்றி பார்ப்போம். இது வந்து இந்த கையில் இருக்கிற வலை வந்து 45 mm திக்னஸ்ஸு. பொதுவாக நம்ம வந்து 50 mm திக்னஸ் தான் வந்து வலை கட்டி கொடுப்போம் நிறைய பேருக்கு. அதில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நானே வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், இது வந்து கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இந்த வலை அப்படின்னு. ஏன்னா இது திக்னஸ் வேறு. நாம் நிறைய பேர் வந்து மணி வந்து கம்மியாக வைப்பாங்க, அது ஈயம் வந்து கம்மியாக வைப்பாங்க. நம்ம வந்து நிறைய வைப்போம். அப்போ தான் வந்து மீன் நல்லா ஈயம் சேர விழுந்தால் தான் வந்து மீன் நல்லா மாட்டோம் அப்படிங்கிறதால இது வந்து 45 mm திக்னஸ்ஸு. இதோட கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 80 mm. இது நம்ம பொதுவாக 70 mm கட்டுவோம். இந்த கஸ்டமருக்கே வந்து நான் இதே இதில் வந்து 45 mm திக்னஸில் 70 mm வலை ஒன்று கொடுத்துருக்கேன். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து பெரிய கண்ணாக வேணும், நான் கொஞ்சம் சின்ன மீன்லாம் கூட மாட்டிக்குது. அவர் வந்து பண்ண மீன் குட்டை வச்சுருக்காங்க. அதில் பிடிக்கிறதா கொஞ்சம் பெரிய கண்ணாக வேணும், எனக்கு 90 தானே பரவாயில்ல, அது 5 பேரில் போகிற மாதிரி தானே இப்போ பரவாயில்ல அப்படின்னா அது அந்த இதில் வந்து வலை கிடைக்கல. அதனால் வந்து நம்ம வந்து இதை கட்டியிருக்கோம். இந்த வலையில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, இது வந்து நூல் கயிறு போட்டிருக்கோம். அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து எனக்கு வந்து நூல் கயிறு போட்டு கொடுங்க, ஏன்னா அது வந்து இந்த நாம் வந்து பொதுவாக வந்து ப்ளூ கலர் கயிறு தான் போடுவோம். ஸோ வந்து இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதில் போட்டிருப்போம் அந்த ப்ளூ கலர் கயிறு. எதுக்காக இந்த கயிறு போடுறோன்னா, இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகுது. இது வந்து தேய தேய ஷைனிங் ஆகும் இந்த ப்ளூ கயிறு. வலை வந்து எதுன்னு வச்சுக்க, அதாவது இந்த மாதிரி உள்ளே வந்து இப்படி இருந்தாலும் வலை வீசும்போது சடனாக உடஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த கயிறு யூஸ் பண்ணுவோம். இது அந்த மாதிரி வந்து சடனாக அவ்வளோ சீக்கிரம் உடையாது. சில நேரங்களில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு நூல். அதுவும் இல்லாமல் இது வந்து ஷைனிங் ஆகாது. இப்படி தேய தேய என்ன ஆகும், இந்த நூல் வந்து இப்படி மணி வந்து உருளும். நம்ம தரையில் போட்டு இழுக்கும்போது மணி உருளும். அது உருளும் போது கொஞ்சமாக கொஞ்சம் தேஞ்சு தேஞ்சு நூல் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து எதுக்காக கேட்டாருன்னா, கல்லில் மாட்டி வந்து இழுக்கும்போது அது வந்து கட் ஆயிடுச்சு, கல் ஷார்ப்பாக இருந்தால் கட் ஆயிடுச்சு. இது வந்து மாட்டின இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகுது. மாட்டிச்சுன்னா இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகுது. பிசுறு பிசுறாக வர்றதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது தவிர மற்ற இந்த வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, பட்டனில் மாட்டிக்கிச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா கை கயிறு வந்து நூல் கயிறு நம்ம போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் போட்டிருக்கேன். நான் இது வரைக்கும் நானும் நிறைய வலை கட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த சிவிலை பற்றி நம்ம வந்து வீடியோ போட்டதில்லை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிவில் போட்டிருப்பேன். ஏன்னா இவர் வந்து சிவில் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஏன்னா முறுக்கு கயிறு வந்து அது எதை போட்டாலும் கை ஒன்று கை வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டாக திரிக்கணும் இல்லை கயிறை, அது ஒன்று. இன்னொன்று நிறைய பேருக்கு அந்த முறுக்கு கயிறு வந்து சரியான முறையில் வந்து யூஸ் பண்ண தெரியல. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முறுக்கு கயிறு வந்து நல்லா இழுத்து விட்டு முறுக்கு வந்து ஆச்சுன்னா முறுக்கு வந்து திருப்பி எடுத்துக்கணும். முறுக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கையில் சுற்றணும். அப்படியே போட்டு சுற்றுனா வச்சுக்க அது வந்து முறுக்கு வந்து இந்த உள்கயிறில் ஏறிக்கும், அது வந்து அப்படியே இருக்கும். அதாவது முறுக்கு கயிறு சரியான முறையில் திரிச்சிருக்காங்க அப்படின்னா கயிறு பண்ணால் முறுக்கு வந்து ஏறக்கூடாது. ஒரு ரெண்டு முறுக்கு வந்து வலையில் முறுக்குதுன்னா அந்த ரெண்டு முறுக்கு அப்படியே இருக்கணும், ஜாஸ்தியாகக்கூடாது. அப்படி ஜாஸ்தி ஆச்சுன்னா கயிறு திரிச்சு சரியில்லை. அந்த ரெண்டு முறுக்கு வேணால் அப்படியே இருக்குது அப்படின்னா நீங்கள் கையில் சுற்றுறது சரியில்லை, சரியா? அதுதான் வந்து முறுக்கு கயிறில் இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸு, ஒரு இது மைனஸு. சில பேருக்கு வந்து அது தெரியல அப்படின்னு, அதனால் நூல் கயிறு போட்டிருக்கேன். நூல் கயிறு சூப்பராக நல்லா கிரிப்பாக இருக்கும். அதனால் என்ன பண்ணிருக்கோம், அது நிறைய பேருக்கு நான் வந்து இந்த நூல் கயிறும் போட்டு கொடுத்துருக்குறேன், சரியா? இந்த வலை வந்து எங்கே வந்து மீன் பிடிக்க செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது மாதிரி இது வந்து பண்ணைக்குட்டை வச்சுக்கிறவங்க இல்லை பெரிய பெரிய கட்டா ரோகு பிடிக்கிறவங்க தான் இந்த வலை செட் ஆகும். நிறைய பேர் ஜிலேபி பிடிக்கிறதுக்கு கேட்குறீங்க இந்த வலையை கொடுங்க அப்படின்னு. ஸோ கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஜிலேபி பிடிக்கிறதுக்குலாம் இந்த வலையே போதும், சரியா? இதுதான் வந்து நிறைய ஜிலேபி பிடிக்கிறதுக்கு நாங்கள்லாம் கட்லா ரோகுலாம் வந்து இதில் தான் பிடிப்போம். ரொம்ப ரேர் தான் இந்த வலையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது. நான் கிட்டத்தட்ட 6 வலை வச்சுக்கிறேன். இந்த மாதிரி திக்னஸ்லேயே நான் 3 வலை வச்சுக்கிறேன். நானும் எடுத்துகிட்டு போகிறதில்ல. ஏன்னா எப்படி ஹேண்டில் உங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த வலையே போதும். இது வலையெல்லாம் இன்னொரு அதாவது இந்த 23 mm திக்னஸ்ஸு ஒயிட் வலை நம்ம கடலில் பிடிக்கிறதுக்காக நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நைஸாக இருக்கும். அதிலே ஒருத்தர் 7 கிலோ கட்டலாக பிடிச்சிருந்தார். உங்களுடைய திறமை தான் எப்படி அப்படின்னு. இது ஜிலேபி பிடிக்கிறதுலாம் இந்த நல்ல திக்னஸாக கொடுங்க, எனக்கு திக்னஸாக தான் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஜிலேபி பிடிக்கிறதுலாம் கூட இந்த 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 வலை கொடுங்க அப்படின்னு. ஜிலேபி பிடிக்கிறது தேவைப்படுது. சில பேர் என்ன நான் வாங்குறது ஒரே ஒரு வலை வாங்கி நல்லா இது வச்சுக்கிறேன் அப்படின்னா அது உங்கள் விருப்பம். ஆனால் இந்த வலையோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி இது வெயிட்டாகவும் இருக்கும். ஆனால் இதுலேயும் வந்து வெயிட் ஏற்றி கட்டலாம். இது வந்து என்னோடய பர்சனல் யூஸுக்காக நான் கட்டியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சோம் அப்படின்னு இது வந்து ஒரே ஒரு நாள் தான் நான் இதில் வந்து மீன் பிடிச்சிருந்தோம். நாங்கள் 2 பேர் இதே மாதிரி வலை ஆளுக்கு ஒரு வலை வச்சு இதே கண்ணு சைஸு இதே திக்னஸில் ஒரே நாளில் 820 கிலோ 850 கிலோ ஒரு 800 கிலோ வச்சிங்கன்னா 800 கிலோ மீன் பிடிச்சிருந்தோம் நாங்கள் ஒரே நாளில் 2 வேலை. நான் அந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணி ஏற்கனவே போட்டிருக்கேன், நான் ஷார்ட்லேயும் போட்டிருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் வீடியோ தான் அது. அந்த வீடியோ நான் அதில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். சரியா? சரி, இப்போ வந்து இந்த வலையை பற்றி பார்ப்போம்.
இந்த வலையோட திக்னஸ் வந்து 32 mm. இதில் தான் நான் வந்து நிறைய மீன் பிடிச்சிருக்கிறேன். இந்த திக்னஸ் தான் எல்லாத்துக்குமே நான் இந்த வலையை யூஸ் பண்ணுவேன். கடலில் போகிறது மட்டும் ஒயிட் வலையாக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதுவும் வந்து கடலில் போகிறதுக்கு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். கடலில் போகிறதுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த வலை கட்டியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய, அதாவது இந்த கொடுவா மீன், கொஞ்சம் பெரிய சைஸ் பாறை மீன், அதாவது கரை ஓரத்துக்கு வரும்போது அந்த மாதிரி சூழ்நிலை யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த மீன். கொஞ்சம் பெரிய மீன் அப்போ பிடிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த வலையை நான் யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா வந்து அந்த ஒயிட் கலர் வலை இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் கலர் வலை, அந்த 23 mm திக்னஸ்ஸு, அதான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ இந்த வலையை வந்து பார்த்தோம், இது வந்து 32 mm இதோட திக்னஸ்ஸு, 0.32, அது வந்து 0.45. கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா 40 mm இதோட கண்ணு சைஸு. இது அதாவது ஒரு 2 வரலும் போகும், 2 வரலும் கூட முழுசாக போகாது, இது இவ்வளோ தான் இருக்கும் சரிங்களா. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து 45 mmல தான் நிறைய கட்டி கொடுத்தோம். அதாவது கண்ணு சைஸ் 45 mm. ஜிலேபி பிடிக்கிறதுலாம் வேறு லெவலில் இருக்கும். ஜிலேபி பிடிக்கிறது, விரல் பிடிக்கிறதுலாம் அந்த வேலை வேறு லெவலில் இருக்கும். இது கொஞ்சம் சின்ன கண்ணு, அதாவது கொஞ்சம் சின்ன கண்ணை கொடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் இதை வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம் நிறையவே. இது வந்து என்னோடய பர்சனல் யூஸ்க்காக நான் வந்து கட்டியிருக்கிறேன். இந்த வலை நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதில் வெயிட்டு 5 கிலோ, அந்த வலையோட வெயிட்டும் வந்து 5 கிலோ தான். ஏன்னா கடலில் பிடிக்கும்போது கொஞ்சம் வந்து வெயிட் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து மீன் நல்லா நிற்கும். இல்லைன்னா மீன் வந்து அடியில் உள்ளே பூந்து போயிடும். அலை வர வலையை வந்து தள்ளி தள்ளி விடும். வலையை வந்து சில டைம் புரட்டி எடுத்துடும் அலை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா. இது மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்குது. அதனால் வந்து கடலில் பிடிக்கணும்னா கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னால நான் வந்து வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்கிறேன். மினிமம் நார்மலாக நம்ம வந்து இந்த வலை வந்து கட்டி கொடுத்து வந்து 4 கிலோ வெயிட்டில் தான் கட்டி கொடுக்குறோம். இந்த வலை வந்து ஜிலேபி பிடிக்கிறதுலாம் நல்லா யூஸ் பண்ணலாம். ஜிலேபி பிடிக்கிறதுலாம் வேறு லெவலில் இருக்கும். மற்றபடி கட்லா ரோகு எல்லா வகையான மீனும் பிடிக்கலாம். இதில் வந்து இதுதான் வந்து அதாவது திக்னஸான வலைலாம் இந்த வலை தான். இதுதான் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஃபிஷர்மேன் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே திக்னஸ் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏ அந்த அளவுக்கு இந்த வலை வந்து வேறு லெவலுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அந்த வலை. அந்த மஞ்சள் வலையும் செம்மையாக இருக்கும் வேறு வலை. அதாவது இந்த 40 mm திக்னஸ் கட்டணும் இல்லையா, அந்த வலையும் வேறு வேலை இருக்கும். இப்போ வந்து அந்த வலை எப்படி இது அப்படின்னு பார்த்துருமா சரியா. நான் எதுக்கு இது மாதிரி சிவில் போட்டு வலை வந்து யூஸ் பண்ணுறது, அப்போ வந்து சிவில் நல்லா இருக்குன்னா நீங்களும் யூஸ் பண்ண தானே அப்படின்னு கேட்பீங்க. இதில் வந்து இதுலேயும் ஒரு சில மைனஸ் இருக்குது. அது எப்படின்னா சில நேரங்களில் வந்து இந்த இதில் உள்ளே போய் இது வந்து மாட்டிக்கும். இந்த கண்ணுக்குள்ளே வந்து இது போய் மாட்டிக்கும். விழுந்துருச்சுன்னா வச்சுக்கேன், அது சில டைம் ரிலீஸ் ஆகிடும், சில டைம் ரிலீஸ் ஆகாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல் வரும்ன்றதுனால நான் வந்து ஏன்னா வந்து கடலில் போய் யூஸ் பண்ணும்போது வேறு எங்கேயும் யூஸ் பண்ண, ப்ரொஃபஷனலாக மீன் பிடிக்கிறவனுக்கு வலையை போட்டோம், மீன் நிறைய மீன் உள்ளே இருக்குது. அப்படி இழுக்கும்போது வலை சுருங்கலை அப்படின்னா அது ஒரு எரிச்சலான விஷயமா இருக்கும். 1 2 மீன் பிடிக்கிறோம், ஒரு 1 2 ஜிலேபி இருக்குது போயிடுச்சுன்னா பரவாயில்ல. ஒரு அதாவது நாங்கள் இந்த வலையில் வீடியோ பிடிச்சிருந்தோம், அந்த வீடியோ அட்டாச் பண்ண பாருங்கள் எவ்வளோ மீனுக்குன்னு. அந்த மாதிரி போட்டு மீன் மாட்டுற சமயத்தில் இந்த மாதிரி மாட்டிக்கிச்சுன்னா அது ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். ஏன்னா ஒரே வலையில் ஒரு 50 கிலோ 100 கிலோ மீன் கூட மாட்டோம் இந்த வலையில்.
அந்த மாதிரி மாட்டும் போது வலை சுருங்கணும்னு வச்சுக்கோங்க, இருக்கும்போது மொத்த மீனும் வெளியே போயிடும். அந்த அதனால் நீங்கள் வந்து இறங்கி சுருட்டணும். சுற்றும் போது மீன்லாம் மெர்சலாக ஆரம்பிச்சிடும் தண்ணியில் இறங்கினா. அது மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வலை யூஸ் பண்ணுறதில்ல. சரியா? இப்போ வந்து இது எப்படி வீசுதுன்னு பார்த்துருவோம். அது விசிறி வலை வீசுறது எப்படின்னு நிறைய வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் அதை போய் பாருங்கள் அப்படின்னு ஸோ சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். போடும்போது இந்த மாதிரி சட்டெல்லாம் போட்டுக்காதீங்க. வேறு எத்தனை தடவை மாட்டுதுன்னு. சரியா, பார்த்துருவோமா? எப்படி ஊற்றி பார்த்தீங்களா வலையா? தெரியுதாங்க? அப்படியே ஒரு நிமிஷம். ஸோ அப்படியே வந்து பேக் கேமரா வைக்கிறேன். வலை எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். அப்படியே ஃபுல் முழு அகலம் அப்படியே ரவுண்டாக விழுந்திருக்கும். நம்ம வலை எல்லாமே இந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கும். கிட்ட பாருங்கள், வலை வந்து இந்த மாதிரி ஒரு வளையம் வரைக்கும் வேணும். வலை 100% அப்படியே விழுந்துருக்கு பாருங்கள். எப்படி எந்த அளவுக்கு இந்த கயிறு எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வலை வேணும். இல்லை சில பேர் அரை அடி உள்ள வச்சுருப்பாங்க. சில பேர் ஒரு அடி ரெண்டு அடிலாம் கூட வைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கிறது மினிமம் ஒரு அடி வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. வலை எந்த அளவுக்கு விழுந்துருக்கு பாருங்கள். அப்படியே முழு அகலமாக விழுந்துருக்கு வலை. ஒரு வலை ஒரு விசிறி வலைனா இந்த மாதிரி வேணும். இப்படி விழுந்துச்சுன்னா ஒரே வலையில் ஒரு 100 கிலோ 200 கிலோ மீன் இருந்தால் கூட மாட்டிக்கும். இந்த வலையும் நல்லா தாங்கும். ஒரு 3 கிலோ 4 கிலோ மீன் வரைக்கும் இது அசால்ட்டாக தாங்கும். அதுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் சிரமம் தான். அதாவது நான் ஒரு மீன் சொல்ல, கூட்டமாக எல்லா மீனுமே வந்து ஒரு 20-30 மீன் மாட்டிச்சு. ஒரு ஒவ்வொரு மீனும் 3 கிலோ 4 சைஸ் இருக்குன்னா ஓரளவுக்கு மாட்டும், ஓரளவுக்கு தாங்கும் வலை. ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்குது, ஒரு 10 மீன் மாட்டிச்சுன்னா அதில் 2-3 மீன் கிழிச்சிட்டு வெளியே போக தான் செய்யும். அந்த அளவுக்கு வலை வந்து நல்லா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். சரி மக்களே, நான் வந்து இந்த வலையில் தான் வந்து இன்றைக்கி வந்து கடலில் போய் மீன் பிடிக்க போகிறேன் நான். ஸோ இது வந்து கூட வந்து அட்டாச் பண்ணுறேன் நான். ஸோ போயிட்டு நான் கடலில் மீன் பிடிச்சா கடைசியால் அட்டாச் பண்ணுறேன். இல்லைன்னா இது வந்து வேறு வீடியோவை நான் போடுறேன் அப்படின்னு. சரியா? அந்த வலை பின்னாடி இருக்குது, பார்த்துங்க. வீடியோ வலை தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்பிளே நம்பர் போடுறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடுறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வலை வந்து மற்ற இடத்துல வந்து கிடைக்கிற மாதிரி நம்மக்கிட்ட வலை கிடைக்கிறது நல்லா வேறு ஒரு பிராண்டட் பொருளாக இருக்கும். அதனால் வந்து நிறைய பேர் இன்னுமே நிறைய சந்தேகம்னா, நீங்கள் வந்து வலை வந்து கரெக்டாக அனுப்பிச்சிடுவீங்களா, இல்லை காசு வாங்கிட்டு ஏமாத்துறீங்களா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகத்தில் கேட்குறாங்க. இது வந்து அதாவது எல்லோரையும் நம்புங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த உலகத்தில் யாரும் யாரையும் வந்து நம்ப முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நானே நிறைய இடத்துல அனுபவப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரிலாம் நானும் எனக்கே நல்லா ஆப்பு வச்சுருக்கேன் நிறைய பேர். அதனால் வந்து நம்புங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நம்பிக்கைன்னா ஃபோன் பண்ணி என்னையும் என்கிட்டையும் கேட்டு என்னையும் கஷ்டப்படுத்தாதீங்க. சார். நம்பிக்கைன்னா ஃபோன் பண்ணாதீங்க. என்கிட்ட கேட்டு நீங்கள் ஏமாற்றுறீங்களா ஏமாற்ற மாட்டீங்களா? நான் உங்களை ஏமாற்றணும்னு முடிவு எடுத்துட்டேன்னா சூப்பராக பேசுவேன். ஆமாம், நீங்கள் அந்த காசு அனுப்புங்க, உங்களுக்கு வலையை அனுப்பிச்சா அப்படின்ட்டு ஏமாற்றிட்டா என்ன பண்ணுவீங்க? ஏமாத்துறோன்னு ஆமாங்க நாங்கள் அனுப்பிச்சிடுவோங்க அப்படின்னு தான் சொல்லுவான். நல்ல வலை அனுப்புகிறோன்னு ஆமாங்க நாங்கள் அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? நம்பிக்கைனா ஃபோன். ஏன்னா இப்போ வந்து நான் ஒரு ராடன் டீல் வாங்கியிருந்தேன். அதுவே எங்கே வாங்கினேன், மகாராஷ்டிராவில் வாங்கியிருந்தேன். நான் வந்து ரத்னகிரியில் கோஸ்டல் ஆங்கிலர்னு ஒரு ஃபிஷிங் டேக்கிள்ஸ் இருக்குது. அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. ராடு இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்கலன்னு அங்கே மகாராஷ்டிராவில் வாங்கினேன். நீங்கள் தமிழ்நாட்டில் என்கிட்ட வாங்குறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறீங்க. நாங்களாம் மகாராஷ்டிராவில் வாங்கியிருக்கேன், வரலன்னா என்ன பண்ணுறது? அது மாதிரி அவர்கிட்ட வந்து 2-3 தடவை நான் இப்போ பொருள் வாங்கியிருக்கேன். என் நம்பர் இருக்குது, என் மூஞ்சி இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது வலையை வாங்கிட்டு காசு வாங்கிட்டு வலை அனுப்பலாம், கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஏதாவது ஒன்று இது பண்ணலாம் சார். சரிங்களா? பொருள் நல்லா தரமாக இருக்கும், அது மட்டும் தான் என்ன சொல்ல முடியும். இல்லை மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நமக்கு தேவையில்லாதது. சரிங்களா? என் பொருள் நல்லாயிருக்கும், அது மட்டும் தான் எனக்கு சொல்ல தெரியும். மற்றவங்க வந்து வலை நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அது இன்னும் வந்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன விலைக்கு வலை சேல்ஸ் பண்ணி சொல்லுங்கள், நான் வந்து வலை கட்டுறேன், நானும் வந்து விற்க போகிறேன் அப்படின்னு. உங்களுடைய பொருளுக்கு நீங்கள் தான் விலையை முடிவு பண்ணணும். சரிங்களா? உங்கள் பொருள் நல்லா தரமானதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் விலையை முடிவு பண்ணணும். என் பொருள் நல்லா தரமாக இருக்குன்னு எனக்கு தெரியும், வாங்குறவங்களுக்கு தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால தான் நம்மளை தேடி வராங்க. சரிங்களா? அதுவும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இது. 10 வருஷமாக நான் வலை கட்ட 10 வருஷத்துக்கு மேலேயே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஸோ என் வலை மாதிரி கட்டணும்னு என்ன நினச்சேன்னா இது வரைக்குமே யாரும் நான் பார்த்ததில்ல இந்த யூடியூப்லேயே என் வலை மாதிரி. ஏன்னா நான் ஒரு ப்ரொஃபஷ்னலாக மீன் பிடிக்கிறவன். நான் வந்து எந்த மாதிரி வலை இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அது ஒரு அதாவது நார்மல் விசிறி வலையை விட நம்ம வலை வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி இதை வந்து இது இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணலாம், இது சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி இதுக்கு இந்த மாதிரி யூஸுக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத என்னோடய அனுபவத்தில் நான் மாற்றி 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 நான் பண்ணதானே தவிர இதில் வந்து நிறைய வலையை நான் வேஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் அதில் பண்ணியிருக்கேன். பண்ணி தான் வலை வந்து இந்த மாதிரி நான் வலை கட்டுறது. நம்ம வலை எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். சரிங்களா? சரி, நான் வந்து நம்பர் போடுறேன் டிஸ்பிளேல, தேவைப்படுறேன் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வா, தூக்கினா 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 தூக்கினா.
வழக்கு வழக்கு வழக்கு. எனக்கு சேர்த்தேண்ணா வேறு எடுக்கிறோம்பா.
வேலையை ஓரடு.
போ போ போ, நீ வேலை போடு, அப்படி சேர்த்துக்கிறேன். போ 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 போ.
நம்ம ட்ரைனிங் தான் எல்லாம் பார்த்துங்க.
சரியா, எனக்கு 50 கிலோ மீன் மாட்டிச்சு.
ஏய், பிள்ளைகள்லாம் வந்துக்குதுப்பா.
புல்லு கண்டா புல்லு கண்டா, எல்லாம் புல்லு கண்டா, எல்லாம் ரோகு, ஒரே புல்லு கண்டை தான்.
ஆ,
போடு போடு போடு, வருத்தல்.
அந்த ஆள் எதிர்பார்த்ததோட அதிகமாக இருக்குது சைஸ்.
ஆ ஆ, சரியான மீன்.
பெருசாக தானே கேட்டார்.
அடியா ஒரு விளாடியா.
போடு போடு.